2024ஆம் ஆண்டுக்குரிய காப்பதோ உயர்தர பரீட்சைகள் நேற்றைய தினம் ஆரம்பமாகி இருந்தன. இன்றைய தினமும் தொடர்ந்து அவை நடைபெற்றிருந்தன. இருப்பினும் நாடளாவிய ரீதியில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் காலநிலையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் மோசமாக இருந்தாலும் கூட மாகாண வலய கல்வி பணிப்பாளர்களுடைய முழுமையான ஒத்துழைப்போடு, பிராந்திய சேகரிப்பு நிலைய பணிப்பாளர்களுடைய ஒத்துழைப்போடும், முப்படைகள் இடர் முகாமைத்துவ பிரிவினருடைய ஒத்துழைப்புடனும் கூட்டு ஒத்துழைப்பின் கீழ் இன்றைய தினமும் பரீட்சார்த்திகளுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் அவர்களுக்கு எந்தவித பாதகமும் இல்லாத சூழ்நிலையில் பரீட்சைகள் நிறைவேறி இருக்கின்றன. இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி சகல பரீட்சார்த்திகளும் பரீட்சைக்கு முழுமையாக தோற்றியிருக்கின்றார்கள் என அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனினும் வானிலை அவதான நிலையத்தின் அறிக்கையின்படி வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்கியுள்ள எதிர்வு கூறுதல்களுக்கு அமைவாக பரீட்சார்த்திகளின் நலனை கருத்தில் கொண்டு 2024ஆம் ஆண்டு, அதாவது நாளைய தினத்திலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் திகதி, 28ஆம் திகதி, 29ஆம் திகதிக்குரிய பரீட்சைகள் பின் ஒத்திவைக்கப்படுகின்றன. இந்த பரீட்சைகள் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி முறையே நடாத்தப்படும். இவை தொடர்பான நேர அட்டவணைகள் பின்னர் பரீட்சார்த்திகளுக்கு வழங்கப்படும். 24 நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமையிலிருந்து நேர அட்டவணையின்படி அதற்கமைய கிரமமாக பரீட்சைகள் நடாத்தப்படும். குறிப்பாக இந்த 30ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கின்ற பரீட்சைகளின் நேர அட்டவணையின்படி பரீட்சார்த்திகள் சிங்கள மொழி மூலம், தமிழ் மொழி மூலம், சிங்கள மொழி, தமிழ் மொழி ஆகிய பாடங்களுக்கு அன்றைய சனிக்கிழமை காலமை தோற்ற வேண்டும். ஆகவே இந்த பரீட்சை நேர அட்டவணையை பின்பற்றி சனிக்கிழமையில் 30ஆம் தேதியிலிருந்து, நவம்பர் 30ஆம் தேதியிலிருந்து பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல வேண்டும். தற்காலிகமாக பரீட்சை நிலையங்கள் நாளை, நாளை மறுதினம், அடுத்த நாள் 3 தினங்களுக்கு மூடப்படுகின்றன. இந்த பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நிலையங்கள் தவிர்ந்த இணைப்பு நிலையங்கள், பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள் தொடர்ச்சியாக இயங்கும். அவைகளுக்கு எந்த இதுவும் இல்லை. நன்றி.